இன்னொரு ஒரு பாடல், ஏன்னா அங்கிள் கிட்ட கூட அதை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பாடலை கேட்கும் போது அழாதவங்களே இருக்க முடியாது, ஏன்னா நானும் அழுதுருக்கேன் அந்த பாடலை. ஏன் இந்த வாழ்வு எனக்கு அப்படின்னு சொல்லி இந்த HIV மக்களுக்காக எழுதப்பட்டது இல்லைங்களா? இது தேவைப்பட்டதுன்னு எப்படி அங்கிள் உங்களுக்கு தோணுச்சு?
சொல்கிறேன், அந்த HIV சில்ட்ரனோடவே இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் சிறு பிராயத்திலேருந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்களாகி அது கல்யாணம் கட்டுற ஸ்டேஜ் வரைக்கும் அந்த பிள்ளைகளே தான் பார்த்துட்டு இருக்காங்க. வீடு பக்கத்துலேயே அந்த ஹாஸ்டலு, இன்னொரு பக்கத்தில் தோட்டத்தில் ஒன்று இருக்குது. அவங்களுக்கு என்ன சாப்பாடு கொடுக்கணும், என்ன மாத்திரை கொடுக்கணும், எந்த மாதிரி ஸ்கூலுக்கு போகணும், அதெல்லாம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆமாம் செய்யக்கூடாது தான் பாஸ்டர் குணசேகரனும் அவங்களுடைய மனைவி, அவங்க பிள்ளைங்க எல்லாமே அதை கண்ணார பார்த்துருக்கேன்.
அந்த பாடலுடைய இது என்னென்னா, தம்பி, இன்னைக்கு ஹெச்ஐவி வியாதி வந்து ஒரு காலத்தில் 1% இருந்துச்சு உலகத்தில், இந்தியாவில், எஸ்பெஷலி இந்தியாவில் 1%. அப்போ 100 கோடி மக்கள் இருக்கும்போது, அதாவது நான் சொல்கிற ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 1% இருந்தது. இன்னைக்கு 0.5 மாறிடுச்சு, கம்மியாயிடுச்சு.
கம்மியாயிருக்கு.
ஏன்னா மெடிசன்ஸு,
வந்திருக்கு, அவேர்னஸ் கிரியேட் ஆயிருக்கு.
அவேர்னஸ்ஸு, மெடிசன்ஸும் நிறைய இருக்குது. ஆனாலும் உயிரை வந்து காப்பாற்றுற மெடிசன் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. கொஞ்சம் லாங்கு வாழ்கிறாங்க. அந்த மாத்திரை சாப்பிட்றாங்க, கொஞ்சம் மயக்கமாக இருக்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. உயிர் வந்து அதே பீரியட் தான். முதல்ல 14 வருஷத்தில் இறந்துட்டு இருந்தாங்க, இப்போ வந்து டபுள் ஆகுது. கண்டிப்பாக நான் சொல்கிறது பிறக்கும்போதே ஹெச்ஐவி பிறக்கிறவங்க நிறைய பேர். இந்த லாரி டிரைவர்ஸ் அவங்க தான் மெயின்.
இடையில பாதிக்கப்பட்டவங்க.
அவங்க தான் நிறைய பேர். அவங்க ஒய்ஃபுக்கு கல்யாணம், அவங்க எங்கேயாவது போய் யார்கிட்டயாவது இருந்துட்டு வந்துடுவாங்க, அவங்க ஒய்ஃப்க்கு வந்து கொடுத்துருவாங்க, ஒய்ஃப் வந்து இது பண்ணுறாங்க. அதான் மேஜர். லாரி டிரைவர்ஸ் தான் ஜாஸ்தி. ஆனாலும் விபச்சாரம் பண்ணுற ஒருவங்க அவங்க வந்து இந்த மாதிரி இதில் சிக்கலை மாட்டின பிறகு சகோதரர்கள் தான் மாட்டி அதை சகோதரிகளுக்கு கொடுத்துருவாங்க. சகோதரிகள் வந்து அவங்க குழந்தை பிறக்கும் பொழுது அந்த குழந்தைங்களுக்கு அதை கொடுத்துருவாங்க. ஆனால் இன்றைக்கி கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் குழந்தைகள் வந்து நார்மலாக பிறக்குது. ஆமாம், ஹெச்ஐவி, அவங்க ஹெச்ஐவி கப்பலாக இருந்தால் கூட குழந்தைகள் வந்து நார்மலாக பிறக்கிறதுக்கு சில மெத்தடாலஜி மெடிசன்ஸ் இருக்குது. அதனால் அன்றைக்கி ஒரு பெரிய கிருபை. அதனால் இப்போ இந்த
இப்போ ஹெச்ஐவி பேஷண்ட்டும் ஹெச்ஐவி பேஷண்ட்டும் இணையும் போது சொல்கிறீங்க, அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் வந்து நார்மலாக.
இப்போ வந்து ஹெச்ஐவி நார்மலாக பிறக்குது. முதல்ல அப்படி கிடையாது. இப்போ ஒரு கடந்த 5 வருடம் 10 வருடங்களாக இருக்குது. ஆனால் இப்போ 5 வருடங்களாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு பிறக்குது, நிறைய பேர் தைரியமாக இருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் பயந்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ இருக்குது. தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது, சில காரியங்கள் இருக்குது, ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தைய எடுக்கணும். ஏன்னா இந்த பிளட் வந்து உள்ளே போயிடக்கூடாது, குழந்தை வாய்க்குள்ளே போயிடக்கூடாது. அதனால் இருக்குது. இருந்தாலும் இப்போ வந்து ஆண்டோடைய பெரிதான கிருபையில் அது ஒரு கிருபை. இன்னும் ஒரு மெடிசனுக்காக எல்லோரும் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மெடிசன் வந்துட்டுன்னா ஒரு காலத்தில் குஷ்டரோகத்துக்கு மெடிசன் கிடையாது, டிபிக்கு மெடிசன் கிடையாது. அது மாதிரி இப்போ வந்து இது ஒரு ஹெச்ஐவி ஒரு வாதைன்னு வச்சுக்கோங்களேன், வாதை, இதுக்கு மெடிசன் இல்லை, ஆண்டவர் கொடுத்துருவாருன்னு நாங்கள் விசுவாசி நாங்கள் ஜெபம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இந்த பாட்டில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் மனம் திரும்புகிறான், தன் ஒய்ஃபுக்கு கொடுத்துட்டான், ஒய்ஃபுக்கு வியாதியை கொடுத்துட்டான். அந்த வியாதியை கொடுத்தவொன்னே அவன் எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்கிற அந்த பாட்டை நாங்கள் காமிக்கிறோம். அப்புறம் அவன் கொடுத்ததுனால இந்த அம்மா எவ்வளவு சமுதாயத்தினால ஐயா அழகாக அந்த பாட்டை வரி எழுதியிருப்பாங்க. சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு வெறுக்குதுங்கிறத. ஆனால் இப்போ வர வர ஜாஸ்தி ஆகிட்டு கம்மியாயிட்டு இருக்கு அவேர்னஸ் வர வர. ஐயா பாட்டு எழுதும்போது பயங்கர மக்கள்லாம் யாரோ ஹெச்ஐவி பேஷண்ட்டுன்னா எல்லாரும் ஒதுங்கி ஓடிடுவாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இது ப்ராக்டிக்கலாக இவங்க வாழ்க்கையில் நான் பார்த்தது என்னென்னா, கிட்டத்தட்ட 3000 பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்களா? India முழுக்க 3000 பிள்ளைகள், ஆமாம், ஹெச்ஐவியில் பாதிக்கப்பட்டவங்க, பிறந்த ஹெச்ஐவியில் வியாதியில் பிறந்த பிள்ளைங்க, அஃபெக்டட், இன்ஃபெக்டடு, இந்த மாதிரி பிள்ளைங்களை பிறந்து அதை ஆளாக்கி வளர்த்து எத்தனை பேருக்கு திருமணம் பண்ணியிருப்பீங்க?
இப்போ பிறந்த பிள்ளைங்க, ஹெச்ஐவி வியாதினால் பிறந்த பிள்ளைங்க. இது வரைக்கும் 48 பிள்ளைங்க வியாதி உள்ள பிள்ளைங்க, வியாதி இல்லாத பிள்ளைங்க ஒரு அவங்க சிப்ளிங்ஸ், அவங்க கூட பிறந்தவங்க, அப்படி ஒரு 100 பிள்ளைங்களுக்கு பண்ணியிருப்போம். ஆமாம், திருமணம் பண்ணி குழந்தைங்களும் நல்ல நார்மல் பிள்ளைங்க பிறந்திருக்குது, நார்மல் பிள்ளைங்க பிறந்திருக்குது.
திருமணம் பண்ணி முடிச்சிட்டீங்க. அதே வெறும் பேச்சளவில் இல்லை, டாக் ஷோவில் இல்லை, இது வந்து இது என்ன சொல்கிறது, ப்ராக்டிக்கலாக அனுபவபூர்வமாக ஒரு ஊழியமாக ஒரு திருப்பணியாக இதை இவங்க செய்துட்டு வர்றதை கண்ணார பார்த்த பொழுது ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். 3000 சில்ட்ரன்னா அவங்க அண்டர் கேரில் இருக்காங்க. கர்நாடகாவில் ஹாஸ்பிட்டல்லாம் இவங்களை உடனே கூப்பிட்றாங்க. ரொம்ப சீரியஸாக இருக்கும்போது சாகிற நிலைமையில கூட இவங்களை 12 மணி ராத்திரி 1 மணி கூப்பிட்டா இவரும் அவருடைய மனைவி 2 பேரும் சேர்ந்து போய் அவங்களுக்கு பிரார்த்தனை செய்து ஆலோசனை கொடுத்து முடித்த உடனே கண்ணை மூடி இறந்து போயிட்டோம்.
இறந்து போயிடுவாங்க அப்படி.
அந்த மாதிரி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ ஆ
இந்த மாதிரி மரணங்களை எத்தனை சந்திச்சிருக்கீங்க?
தம்பி, நான் வந்து எங்கள் ஸ்டாஃப் மட்டும் சொல்கிறேன். எங்கிட்ட வேலை பார்த்தவங்க ஏற்கனவே ஒரு 25 பேர் இறந்துருக்காங்க. என் பிள்ளைங்க 65 பேர் இறந்துருக்காங்க. ஆமாம், ஒரு 90 பேர் என் முன்னாடியே. ஏன்னா அவங்களுக்கு டையிங் ஸ்டேஜ் எங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ கடந்த ஒரு கரெக்டாக ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஒரு அம்மா இறந்தாங்க. ஆகஸ்ட் 3ஆம் தேதி 26 வயசு அந்த அம்மாவுக்கு. இறக்கும்போது அவங்க 2 நாளைக்கு முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. நானே மானியம் ரொம்ப நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணோம். அவங்க ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாங்க. கடைசியாக அவங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு தான் இறந்தாங்க. அது எனக்கு பெரிய திருப்தி. அவங்க கடைசி நேரத்தில் சமாதானம். சாதாரணமாக இந்த ஹெச்ஐவி பேஷண்ட்ஸ்லாம் என்ன பண்ணால், லேடி விசேஷமாக சகோதரிகள் வந்து கர்ஸ் பண்ணுவாங்க. அவங்க ஏன்னா அவங்க செஞ்ச தப்பு கிடையாதே.
கணவனார் கொண்டு வந்து தப்பாச்சேன். ஆனால் கணவனாரை சவிப்பாங்க.
சபிப்பாங்க.
அவர் செத்து போயிடுவார் சில நேரத்தில், சில நேரத்தில் உயிரோடு இருப்பார், சவிப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட வந்த பிறகு அவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு மரணத்தை அவங்க இன்வைட் பண்ணிக்கிடுவாங்க. மரணமே உன் கூரங்கே, பாதாளமே ஜெயம் எங்கே. அது மரணத்தை ஜெயமாக இயேசு கிறிஸ்து கொண்டு வந்தார் இல்லையா? அதனால் அவங்க அந்த ஃபீலிங்ஸை கொண்டு வந்து இயேசு எங்கள் பிள்ளைங்களுக்கு நான் கொண்டு வந்துடுவோம். என் கண்ணு முன்னாடி ஒரு பையன் இறந்தான், சுரேஷ்னு ஒரு பையன். பிள்ளைங்க முன்னாடி, சாதாரண பிள்ளைங்க முன்னாடி நாங்கள் பிள்ளைங்களை இறக்குறதுக்கு விட மாட்டோம். டக்குன்னு நாங்கள் செப்பரேட் பண்ணி ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு அங்கேயே இது பண்ணி அப்புறம் பேர்ன் பண்ணிடுவோம். ஒரு பையன் எல்லா பிள்ளைங்களுக்கு முன்னாடி இறந்துட்டான், சுரேஷ்னு ஒரு பையன். இறந்த உடனே எனக்கு நானும் இருக்கிறேன், எனக்கு என்ன செய்யன்னு தெரியல. உடனே பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம்.
சாவு எனக்கு ஆதாயம்.
அப்போ அவங்களுக்கு நான் வந்து டீச் பண்ணேன், சாவு நமக்கு ஆதாயம் தான்ப்பா. அந்த நானும் சாக போகிறேன், நீயும் சாக இல்லை, உட்கார்ந்துருக்க யாருமே உயிரோடு இருக்க போகிறதில்ல, ஆதாயம். அது ஆதாயத்தை முதல்ல இவன் லாபத்தை வாங்கிக்கிட்டான் சுரேஷ், அதனால் அவன் போயிட்டான். அதனால் நம்ம எல்லாரும் கொண்டாடுவோம். நம்ம வந்து அழுது புலம்பி ஃப்யூச்சர் நம்ம நினைக்காதபடி நம்ம வந்து அவன் பரலோகத்துக்கு போயிட்டானேங்கிறத அந்த கான்செப்டில் நம்ம பார்ப்போம்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு பரலோகத்தை பற்றி சொல்லி கொடுத்து அவங்களும் அக்செப்ட் பண்ணி கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் எரிக்கணும். ஏன் எரிக்கணும்னா அந்த வைரஸ்லாம் வெளியில் வந்துடும். இந்த ஹார்ட் பிளட் இருக்கும்போது உள்ளே இருக்கும், இல்லைன்னா அந்த ஹார்ட் பிளட் சர்க்குலேஷன் இல்லாதனால எல்லாம் முக்கோழி வெளியே வந்துடும். அப்புறம் வெளியில் உள்ளவங்களுக்கு பாதிக்கப்படும். கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் உடனடியாக அவங்களுக்கு ஹெச்ஐவி டேப் பண்ணணும். இப்போ சமீபத்தில் மெட்ராஸ்லேருந்து ஒரு அம்மாவை கொண்டு வந்தாங்க. எங்கள் வீட்டில் எல்லோரும் ஒதுக்கிட்டாங்க, யாருமே பார்க்க தொட மாட்டேங்க அந்த அம்மா. எங்கள் பல்லாவரத்துலேருந்து அந்த அம்மாவை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. பணக்காரவங்க, ரொம்ப பணக்காரங்க. அப்புறம் நான் தான் எல்லாம் பண்ணி அங்கே இறந்துட்டாங்க. இறந்த பிறகு டேப் போட்டு அழகாக பண்ணி மெட்ராஸ்க்கு திருப்பி சமீபத்தில் கொடுத்து அனுப்புனேன். அந்த மாதிரி நிறைய பேர் அது மாதிரி வெளியிருந்து வரும் வருவாங்க. இப்போ நேற்று கூட ஒரு அம்மாவை அனுப்பியிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு வந்து நிறைய பிரச்சனைகள். அந்த அவங்க நல்லா ஆயிட்டாங்கன்னா கர்த்தர் ஸ்தோத்திரம், இல்லைன்னா அவங்க இறந்துட்டாங்கன்னா நாங்களே இது பண்ணிடுறோம். இந்த மாதிரி வெளியிருந்து வர்றதும் கொஞ்சம் இருக்கும். எங்கிட்டே இருக்கிற பிள்ளைங்க மட்டும், அந்த எங்கள் ஹாஸ்டலில் உள்ள பிள்ளைங்களை மட்டும் ரொம்ப நாங்கள் நல்லா கேர் பண்ணி அவங்கள ஆண்டோர்கள் நடத்தி அந்த மரணத்தை அக்செப்ட் பண்ண வச்சிரும். அதனால் இது வந்து எங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, கர்த்தர் கொடுத்த பாக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம். என் பிள்ளைங்களும் அப்படி தான் நினைக்கிறாங்க, எல்லாரும் அப்படி நினைக்கிறோம். இந்த பாட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் ஹோமை பற்றி வரும். இந்த அம்மா வந்து ஹெச்ஐவி அம்மா வந்து நாங்கள் கூப்பிட்டு வந்து ஒரு எங்கள் ஹோம்ல அந்த பிள்ளைங்களோடு கூட போகிறது வாரதெல்லாம் அந்த இதில் காமிப்போம். அது வந்து வேலை செய்கிற மாதிரி கல்வாரின் ஐயா எழுதும்போது கல்வாரியின் நேசமே என்னையும் இப்படி கொண்டு வந்துச்சு அப்படின்னு கல்வாரியை அப்படியே தூக்கிடுவாங்க ஐயா.
அவங்க வேலை செய்கிற மாதிரி, அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி.
ஒரு அதுதான் எங்களுடைய உண்மையான லட்சியமே, ஆண்டவரை கல்வாரியை உள்ளே கொண்டு வந்துடணும். அதுதான் இந்த பாட்டினுடைய
அதனால தான் ரெண்டு கல்வாரியும் ஒரே இடத்துல,
ஒன்று சேர்ந்து
கல்வாரி சாப்பலா, இதுவும் கல்வாரியா?
கல்வாரி கம்யூனிட்டி.
ஒரே ஒரு வார்த்தை இந்த பாட்டில் வந்து ரொம்ப இமோஷ்னல் சாங்கு. அந்த ஆக்ஷனு, அதோடு கூட இவங்க பிள்ளைகள்லாம் ரியலாக ஹெச்ஐவியில் பாதிக்கப்பட்ட பிள்ளைங்க, அதில் எப்படி டேக் கேர் பண்ணுறாங்க, எப்படி குழந்தைங்களை எடுக்கிறாங்க, அதெல்லாம் பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வரிகள், அந்த மியூசிக், அந்த தீம் எல்லாமே ஒன்றோடு ஒன்று அப்படியே merge ஆயிடுச்சு, இணைஞ்சி.
இதில் எப்படி தேவன் தந்த தரிசனத்தோடு அங்கிள் இணைஞ்சாங்களோ அதே மாதிரி அங்கிளோட தரிசனத்தோடு நீங்கள் இணைஞ்சிங்களோ அதே மாதிரி மியூசிக், வீடியோ, அதில் நடித்த எல்லாமே ஒன்றிணைந்து இந்த பாடல் வந்து பலருக்கு ஊழியம் பண்ணிகிட்ருக்கு.
அதே தான், அதே தான், அதே தான். ஆமாம்,
நல்ல கோஆர்டினேஷன்.
அந்த பாடலை பார்க்கலாம் அங்கிள்.
பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
ஆ.
ஏன் இந்த வாழ்வு எனக்கு எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே? ஏன் இந்த வாழ்வு எனக்கு எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே? இயேசுவே இரக்கம் செய்யுமே, இயேசுவே இரக்கம் செய்யுமே, எனக்கோர் அற்புதம் செய்திடுமே. ஏன் இந்த வாழ்வு எனக்கு எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே? நீரிருக்க குறைவில்லை, நீரிருக்க பயமில்லை. நீர் இருக்க குறைவில்லை, நீர் இருக்க பயமில்லை. கல்வாரி இரக்கம் என்னை தேடி வந்ததே, கல்வாரி நேசமே மருந்தானதே. கல்வாரி இரக்கம் என்னை தேடி வந்ததே, கல்வாரி நேசமே மருந்தானதே. கல்வாரி நேசமே மருந்தானதே. ஏன் இந்த வாழ்வு எனக்கு எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே? சொந்தங்களோ வெறுத்திடுதே, பந்தங்களோ பிரிந்திடுதே. சொந்தங்களோ வெறுத்திடுதே, பந்தங்களோ பிரிந்திடுதே. சமுதாயம் என்னை சபித்திடும் போது கல்வாரி நேசரே அணைத்தீரையா. சமுதாயம் என்னை சபித்திடும் போது கல்வாரி நேசரே அணைத்தீரையா. கல்வாரி நேசரே அணைத்தீரையா. ஏன் இந்த வாழ்வு எனக்கு எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே? ஏன் இந்த வாழ்வு எனக்கு எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே? இயேசுவே இரக்கம் செய்யுமே, இயேசுவே இரக்கம் செய்யுமே, எனக்கோர் அற்புதம் செய்திடுமே. ஏன் இந்த வாழ்வு எனக்கு எய்ட்ஸ் என்னை வதைக்கின்றதே?